சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு.
ஹாய் ஹலோ வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து தட்டு பத்தலைன்னு சொல்லிட்டு அகரு கொடுத்துருந்தோம். ஸோ அதை வாங்கிட்டு டெக்கரேஷனுக்காரங்கிட்ட பேசணும். ஸோ எல்லா திங்ஸும் எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டேன். இடையில வந்து பாலா கீர்த்தி வரேன்னு இருக்காங்க, என்னன்னு தெரியலை. ஸோ இதனால் வந்து இப்போ போயிட்டு தட்டு இதெல்லாம் வாங்கிட்டு இன்றைக்கி மதுரையில் உள்ள கப்பிள்ஸ்க்கெல்லாம், மதுரையில் உள்ள ஃபேமிலி மெம்பர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் பத்திரிக்கை வைக்கலாம். வாங்க போகலாம்.
உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
இப்போ வந்து பழம் வச்சுட்டோம், அப்புறம் வந்து ட்ரெஸ் வச்சுட்டோம்.
அப்படியே சைக்கிளை கொண்டு போய் எங்கனாலும் விட்டுட்டு வாங்கனே, விட போக மாட்டேன்றாங்க ரெண்டு பேரும்.
சரி, இவ படிப்பாள்ல இந்த ஒரு மஞ்சள் கலர் தேவை.
பத்திரிக்கை பத்திரிக்கை எனக்கு பத்திரிக்கை வாங்க, பத்திரிக்கை வாங்க.
எத்தனை?
ரெண்டு அல்ல ரெண்டு.
அப்பாயே நான் சொல்லவா? பத்திரிக்கைக்கு வாங்க, பத்திரிக்கைக்கு வாங்க.
வச்சுட்டேன்.
அம்மா வந்துருச்சு.
சாமி காது வச்சிருக்கோம்.
வேற அவ்வளோதானா?
வந்துருங்க. ஆ, இந்த.
காசு ஒரு தாளா இருந்துச்சு, மாத்திட்டீங்களா? அதான் மாத்தாம வச்சிருக்கேன். காயின்.
யா.
இதை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி ஆயிட்டா. என்னடா இது இப்படி பிடிக்கிற?
நல்லா இருக்கு. நான் ஹரி தலா தலா.
சொல்லு, சொல்ல வந்தது.
சந்தோஷமா?
என்ன ஹரி, உனக்கு வேஷ்டி எடுத்து கொடுத்துக்க சந்தோஷமா?
வேஷ்டி சட்டடா.
கேளு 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 மாமா கேளு, நல்லா கேளு.
மாமா கேட்டு கேளு.
இங்க வா.
சந்தோஷமா இருக்கியா?
போதும்டா. என்னடா
கடைக்கு போயிருக்கேன்டா.
அவன் காணாம போயிட்டியா?
அண்ணனை பாருங்க.
வாங்க பாரு. உங்க பேரன் காது வச்சிருக்கோம், வந்துருங்க.
எங்க காது குத்த போறீங்க?
சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு.
நீ சொன்னாதான் அது அம்மாச்சி.
காது வச்சிருக்கோம், வந்துருங்க சொல்லிடு.
வேணாமே, இப்பதான் குடிச்சேன்.
என்ன இப்படி வாமா?
தங்கச்சி இப்பதான் குடிச்சிருந்தா.
இரு, இருந்தா உள்ள ஒரு பாட்டில் இப்பதான் கிடக்கு.
இந்தாரு இந்த உங்க சித்தப்பா.
சரி, அது சரி. என்ன வெளியே உட்காந்துக்கிட்டு?
இந்தா அங்க வச்சிரு.
இந்தா நாங்க எடுத்து வச்சுட்டு வர்றோம்.
இது எதுலயாவது உத்து பக்கத்துலயே தண்டி இருக்கும். அப்படியே உள்ள போ.
வாங்க.
அப்ப இது தின்றதுதான் சாப்பிட்டு அம்மாவுக்கு பள்ளிக்கூடம்.
உடஞ்சா உடங்கி.
இதான் இந்த பாக்கு.
இந்த
எதுவுமே சாப்பிட.
அப்படியே நீங்களும் ஷாம்பு கூட கொடுங்க.
ஏ நீ கொடுங்க.
உ இ லு லு உ
ஏ வாத்தா கொடுத்து.
இந்த உங்க அண்ணன் எடுக்க சொல்லு.
உ உ
உங்க அண்ணன் என்ன கொடுக்கு.
எங்க அண்ணனுக்கு தானே கொடுக்கணும்.
பத்திரிக்கை ஒன்றுங்க பத்திரிக்கை பத்தி.
ஒண்ணும் வேணாம்.
ஆ கரெக்டா இருக்கு.
இந்தா வா வா.
வா ஷாம் முடியா.
தாத்தா கொடு, தாத்தா கொடு, மாமாக்கு கொடு. இங்க பார்த்து கொடுமா.
காது குத்து வச்சிருக்கோம், வந்துருங்க.
குடிமே நீ.
ஏம்மா, அப்ப இந்த சாப்பிடு.
நீ எங்க இருக்க? அங்க இருக்கியா?
ஆ, அதான் கரெக்டா முடிச்சாங்கல்ல.
காமி காமி.
எங்க எங்க காமி?
நீ எங்க இருக்குன்னு கரெக்டா காட்டு.
எங்க இருக்க?
ம்.
அது நீயா? அது நீயா? ஏய் நீயாடா அது? நீயா அது? எப்ப போய் அவங்க கூட சேர்ந்து போட்டோ எடுத்த?
தண்ணி குடிச்சிட்டியம்மா?
வந்துரு சொல்லு.
அம்மா.
ஆ.
இனிமே அதுங்க சந்தோஷமா வளரும். தவளை குட்டிங்கள தொட்டில எல்லாம் வளர்க்கவே கூடாது. ஏன்னா எல்லா உயிரினங்களும் நேச்சுரல் என்விரான்மெண்ட்ல வளரதான் சந்தோஷப்படுங்க.
என்ன மேடம் நீங்க டேட்போல்லாம் தவளையா உள்ள பார்க்கலான்னு ஆசையா இருந்தேன்.
ஏ இங்க குடு.
நீங்க எல்லாத்தையும் ஓட்டு வந்துட்டீங்களே.
ஏன்னா எல்லா டேட்போல்ஸும் எங்களை தயவு செஞ்சு விட்டுருங்கன்னு கெஞ்சி கேட்டது. அதான் விட்டுட்டு வந்துட்டேன்.
அதுங்க உங்ககிட்ட பேசிச்சா?
ஆமா, ஆனா தவளை பாஷையில பேசுச்சு. கிரிகிரோ கிரிகிரோ கிரிகிரோ.
ஏன் கோழின்னு போகுது?
மேடம், நாங்க இப்ப சின்ன டேட்போலா இருக்கோம். பெருசா தவளையா வளர்ந்ததுக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறோம்னு சொல்லுச்சு. அதனாலதான் அதுங்களை கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன்.
போன்பே.
என்ன இப்பவாவது புரிஞ்சுதா?
அப்படியே குட் மார்னிங் சொல்லுங்க.
கிரிகிரோ.
கீழே விடு, கீழே உங்க அம்மா ஒரு சவுண்ட் விட்டா கரெக்டா இருக்கும்.
இந்த படத்தை
அது நமக்கெல்லாம் அல்வா குடிக்கும்.
இந்த இப்ப ஒரு ரெண்டு மூணு பழத்தை மட்டும் எடுத்து வெளியில
ஆமா.
சரி, கட்டில் போடு போடு போ.
டயர்டா இருக்காரு, ஒரு படுத்தாரு.
ஒன்று படு படுத்து விடு போ.
இந்த தம்பி பிடி.
காதுக்கு வந்துருங்களே.
வந்துருங்கப்பா.
இந்த சாமண்டை நீ பொங்க வைக்க தெரிஞ்சுல மண்டை உடைஞ்சு இருந்துச்சு.
ஏகே.
சரியா? ஏய், சரி பிஞ்சு போய். எனக்கு என்ன தட்டு
சரி வாங்க, இந்தாங்க. சரி, எனக்கு காது குத்து வந்துருங்க.
பாரு பாரு, மறுபடியும் பாரு.
பேரனுக்கு காது குத்து.
சரி, வந்துருங்க. ஆ? இந்த சுப்பிரமணியா வேலை? வா சுப்பிரமணி.
வா சுப்பிரமணி.
சுப்பிரமணி தான் கொடுக்கணும். இப்போ நீங்களும் பிடிங்க. வா சுப்பிரமணி, சுப்பிரமணி. இவர்தான் தாய் மாமியா?
நாங்க உங்க மருமையை காது குத்து வந்துருங்க. படம் எடுத்துக்கிறியா?
நேரே எடு, பின்னாடி போய் அப்புறம் அப்படி அகலமா இருக்கு.
என்ன காது குத்து?
ஷாமு காது குத்து வச்சிருக்காங்க.
கண்டிப்பா வந்துருவோம்.
பாத்திரம் அப்படி ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு பொருள் வாங்கி
வச்சதுனால ஒன்னொன்னா சேர்த்து சேர்த்து வச்சு பத்தி விட்டுட்டீங்க.
எங்க அம்மா சொல்லும், உன் வீட்டுல இருக்க தட்டுக்கு எல்லாத்துக்கும் வரலாறு இருக்கு, எதையும்
ஒவ்வொரு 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 இதுக்கு வாங்குறது.
அப்படியே நான் மனப்பாடமா சொல்லுவேன். எத்தனை சில்வர் பாத்திரம் இருக்கு, எத்தனை பித்தளை பாத்திரம் இருக்கு, எத்தனை எத்தனை பொருள் இருக்கு அப்படின்னு.
எப்படி அம்மா பத்தியா?
நீங்க என்ன சேர்த்து வச்சிருக்கீங்க உங்க மகளுக்கு? ரெண்டு மகளுக்கு.
ரெண்டு மகளுக்கு என்ன செய்து வச்சுக்க? நகை சேர்த்து
குத்து நிப்பாண்டையும் சொல்லிருங்க, வந்துருங்க.
முன்னாடியே வந்துடுறோம்.
காது குத்துக்கு வந்துருங்க. வந்துருங்க கண்டிப்பா. என்னடி தங்கம் வந்துரு. கண்டிப்பா வந்துருங்க.
எனக்கு ஒரு அளவுக்கு பயப்படாது, எனக்கு இவனுக்கு தான் பயப்படும். அவ்வளவு
மேல அழகா நின்று பாக்குது.
அப்படி தூக்கு போடுற மாதிரி தலைய ஃபுல்லா அப்படி விட்டுட்டு நிக்கும். என்னைக்கு மாட்டிட்டு அப்படி நிக்க போதோ தெரியல.
காது குத்து வச்சிருக்கோம் ஷாமுக்கு. உங்களுக்கு தான் தட்டு.
அப்படியா?
முருகரை போட்டு தாக்கிட்டீங்க. அண்ணன் தம்பியும் போட்டு.
நம்ம வீட்டுக்கிட்ட அப்படியா?
அண்ணனும் தம்பியும் போட்டு.
நம்ம வீட்டுக்கிட்ட.
அங்க அந்த மண்டபத்துல.
நீ வர மாட்டியா?
நாங்க காமிச்சிருவோம். பெஸ்ட் ஃப்ரெண்ட், சுமதியோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். இருட்டுல தெரியல.
காட்ட மாட்டியா?
சூப்பர். எப்படி உனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் குட்டையா இருக்காங்க?